Option trader அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் santhosh. நான் செபில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதி ஆன்லைன் ஃப்ரீ வெபினார் வந்துட்டு நமக்கு நடத்திருக்கிறோம். Option tricky trade மற்றும் அலைஸ் ப்ளூ இணைந்து வழங்குறோம். அலைஸ் ப்ளூ வாடிக்கையாளர்களுக்கு இது முன்னுரிமை வழங்கப்படும். இங்கே பார்த்தீங்கன்னா விலை முக்கியம் இல்லை, வித்தியாசம்தான் முக்கியம். ஆப்ஷன்ஸ் ட்ரேட் பண்ணுறவங்களுக்கு முக்கியமான தாரக மந்திரமே இதுதான். ஸோ இதனை பற்றி நம்ம வந்து விரிவாக நம்ம அந்த வெபினாரில் பார்க்கலாம். இதில் நீங்கள் பதிவு செய்யணும்னு நினச்சிங்கன்னா WhatsApp number nine eight four two six one zero nine zero eight அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி நம்மளுடைய ஆன்லைன் பெய்டு ஒர்க் ஷாப் வந்து துவங்க இருக்கு. ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் நம்ம சந்தையை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறது தான். இதில் மிக முக்கியமாக control strike, common area analysis, active contract analysis, option premium momentum, option premium calculation. இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ ஓப்பன் ஸ்டாக் செலெக்ஷனையும் ஜீரோ டு ஹீரோவை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத இதை வந்து விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். விருப்பம் உள்ளவங்க வந்துட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்க. Nine eight four two six one zero nine zero eight நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இதில் பை செல் ரெக்கமெண்டேஷன்ஸ் இருக்காது, வரைபடம் இருக்காது. நாங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி பின்பற்றோம், அதை நீங்கள் பின்பற்றுங்க அப்படின்னு இருக்காது. உங்களுக்கு உண்டான ஸ்ட்ராட்டஜி நீங்களே பின்பற்றக்கூடிய வாய்ப்பு இருந்தால் இது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். அதே போல் அதே மாதிரி நீங்கள் option buyer and option seller, index trader and stock trader, இதில் எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்துட்டு பங்கேற்கிறவராக இருந்தால் மட்டும்தான் இது உங்களுக்கு பயன்படும். உங்களுக்கு இது விளக்கமாக தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இண்டெக்ஸ் பேஸில் டிகேவை எளிதாக புரிஞ்சுக்கலாம், ஆப்ஷன் கிரீக்ஸ் கால்குலேஷன்ஸ் எளிதாக புரிஞ்சுக்கலாம் தான் நம்ம இண்டெக்ஸ் பேஸ் நம்ம சொல்கிறோம். அதனால் நீங்கள் ஸ்டாக்லேயும் எல்லாத்துலேயும் நீங்கள் ட்ரேட் பண்ணக்கூடிய வாய்ப்பாக அமையணும். ஓகே, nifty யை பொறுத்தவரை நம்ம வந்துட்டு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி இதை வந்து ஒரு புல்லிஸ் என்கல்ஃப் பேட்டர்ன் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதுக்கு அடுத்த நாள் அது ஒரு பாசிட்டிவிட்டியாக ஒரு க்ளோஸ் கிடைச்சாச்சு. இன்றைக்கி ஒரு Positive Close கிடைச்சாச்சு. இந்த மூன்றுமே ஓப்பன் அபவ் க்ளோஸ் கிடைச்சிருக்கு. ஸோ இது வந்து மார்க்கெட்டுக்கு ஒரு நல்ல விஷயம். மார்க்கெட்டை வந்துட்டு ஏற்றத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு அடிப்படை அடித்தளம் இங்கே அமைஞ்சிருக்கு. ஆனால் இது ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்னா ஒரு பெரிய செல்லிங் ப்ரெஷர் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும். இது அப்படியே தக்க வைத்தால் மெல்லமாக மார்க்கெட் இருபத்தி ஆறாயிரம், அடுத்தது இருபத்தி ஆறு முந்நூறு வரை செல்லக்கூடிய வாய்ப்புகள் அமையலாம். அதான் இங்கேயுமே அவங்க வந்துட்டு பேஸ்டாக கொடுத்துருக்காங்க. இந்த நேர் பார்த்தீங்கன்னா புல்லிஸ் ரிவர்சபிள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்துட்டு புல்லிஸ் ரிவர்சபிள் ரியல்பிட்டி. இந்த பா பார்த்தீங்கன்னா த்ரீ அவுட் சைடு அந்த ஒரு கான்செப்டை இங்கே கிரியேட் ஆயிருக்கு. இதை உன்னிப்பாக கவனிச்சுக்கோங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போது இந்த இடத்துல நமக்கு ஓப்பன் அபவ் அப்படிங்கிற ட்ரேட், அதே மாதிரி எஸ்டர்டே ஹை அபவுட் ட்ரேடு தான் இங்கே கண்டிப்பாக நடக்கணும். அப்போ தான் நமக்கு மார்க்கெட் இருபத்தஞ்சி எட்நூற்றம்பது டு தொள்ளாயிரத்தம்பது இல்லை இருபத்தி ஆறாயிரம் மட்டும் செல்லக்கூடிய வாய்ப்புகள் அமையலாம். நாளை தினம் சென்செக்ஸோட வீக்லி எக்ஸ்பீரியும் இருக்குது. ஸோ அதையும் உன்னிப்பாக கவனத்தில் கொள்ளுங்க. அதனால் மார்க்கெட்டோட மொமெண்டம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் இங்கே ப்ரீமியம் டிகே அப்படிங்கிறது நடந்திருக்கு, அதையும் கவனிக்கணும். நேற்று பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி எழுநூற்றம்பது நமக்கு க்ளோசிங் ஏரியா. இது பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாய் நூற்றி ஐம்பத்தேழு. அப்போ நூற்றி ஐம்பத்தி மூணு நம்ம காமன் ஏடிஎம் எடுத்துக்குவோம். இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா இண்டெக்ஸ் ரேஷியோ ஷார்ட்டேஜ் அப்படின்னு சொல்லுவோம். nifty சென்செக்ஸ் வந்து நெகட்டிவ்லையும் பேங்க் nifty வந்துட்டு பாசிட்டிவ்லையும் இருந்தாங்க. nifty யும் சென்செக்ஸும் நெகட்டிவாக இருந்ததுக்கு ஐடி செக்டர் முக்கிய காரணமாக இருந்தாங்க. பாசிட்டிவிட்டியாக இருந்ததுக்கு நமக்கு பேங்க் nifty வந்து ஒரு ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. அப்போ இது டோட்டல் ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா நமக்கு முந்நூற்றி ஏழு ரூபாய் வரும். இப்போ க்ளோசிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எழுபத்தெட்டு, அடுத்தது தொண்ணூற்றி ஏழு, இரநூத்தி எழுபத்தஞ்சு புள்ளி தான் நமக்கு இருக்கிறாங்க. ஸோ இதையும் உன்னிப்பாக நம்ம கவனிக்க வேண்டும். அப்போ இந்த முப்பது பாயிண்ட் நமக்கு டிகே நடந்திருக்கு அப்படிங்கிறதை நம்ம புரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா இந்த மீட்டிங் பாயிண்ட் இது இருபத்தஞ்சு எழுநூற்றம்பது கால் புட்டோடது. மார்னிங் இந்த இடத்துல மீட் பண்ணுறாங்க நூற்றி முப்பத்தஞ்சுக்கு. அதுக்கப்புறம் புட் ஆப்ஷன்ஸ் வந்துட்டு ஒரு ஹை கிரியேட் பண்ணிட்டு திருப்பி கீழே வரும்போது கால் ஆப்ஷன் எஸ்டர்டே லோவை கட் பண்ணாமல் திருப்பி இவங்க ரெண்டு பேரும் இணையிறாங்க நூற்றி இருபத்தி ஆறு ரூபாய்க்கு. அதாவது நேற்று நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபாய்க்கு இணைந்தவங்க இன்னைக்கு காலையில் நூற்றி இருபத்தாறு மீட்டிங் பாயிண்ட் கான்செப்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணது நூற்றி இருபத்தாறு. அப்போ கிட்டத்தட்ட நமக்கு இருபத்தி ஏழு ரூபாய் டிகே ஆயிருந்தாங்க. அதற்கப்புறம் மார்க்கெட் பார்த்தீங்க அப்படின்னா கால் ஆப்ஷன்ஸ் ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்துருந்தாங்க. புட் ஆப்ஷன்ஸ் காலுடைய எஸ்டர்டே லோ தொண்ணூற்றி அஞ்சு அந்த இடத்துல வந்துட்டு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இதை உன்னிப்பாக கவனிக்கணும். அடுத்தது நான் இந்த லெவல்ஸ் எல்லாம் டெலீட் பண்ணிடுறேன். இப்போ நம்ம வந்துட்டு இந்த ரெண்டு இடமே வீக்லி ஃபியூச்சரோட லோ பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு அறநூற்றம்பது, அந்த அறநூற்றம்பது நம்ம பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நேற்றைய பாயிண்ட் இந்த இடத்துக்கு கீழே பெருசாக இருபத்தஞ்சு அறநூற்றம்பது கால் போகல. புட் ஆப்ஷன் நூற்றி முப்பத்தெட்டோட நின்றுட்டாங்க. ஆனால் காலையில் நூற்றி முப்பத்தி ரெண்டா மீட்டிங் பாயிண்ட் இருந்திருக்காங்க. அப்போ இந்த இடத்துல காமா எஃபெக்ட் வந்திருக்கு. இந்த காமா எஃபெக்ட்ல புட் ஆப்ஷன்ஸ் வந்துட்டு ஒரு வின் பண்ணக்கூடிய வாய்ப்பை மிஸ் பண்ணங்காட்டி அவங்க அப்படியே ரிவர்ஸ் ஆயிட்டாங்க. கால் ஆப்ஷன்ஸ் ஒரு ஏற்றத்தை நோக்கி போயிட்டாங்க. அப்போ இங்கே மீட்டிங் பாயிண்ட் என்ன நடந்திருக்கு அப்படின்னா நூற்றி முப்பத்தெட்டு ரூபாய் புட்டோட ஹை, காலுடைய லோ பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி எட்டு ரூபாய். அப்போ கிட்டத்தட்ட நமக்கு ஒரு நூற்றி நாற்பத்தி நாலு அப்படிங்கிற மீட்டிங் பாயிண்ட் நடந்திருக்கலாம்.
ஓகே, இதை அப்சைடு பாருங்க. நம்ம இருபத்தஞ்சி எட்நூற்றம்பது கால் எட்நூற்றம்பது புட் போடலாம். நேற்று நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபாய் இருந்தது. இன்னைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நூற்றி முப்பத்தி நாலு அப்படிங்கிற இடத்துல நமக்கு முடிச்சிருக்கிறாங்க. ஸோ இதை உன்னிப்பாக நீங்கள் கவனிக்கணும். ஆக்டிவ் கான்ட்ராக்ட் படி நமக்கு நேற்று இருபத்தஞ்சி எழுநூறு புட் அண்ட் கால் இருந்தாங்க. இப்போ ஆடட் பிரீமியம் நெகட்டிவ் அப்படின்னு தெரியுது. மார்க்கெட் மேலே போய் க்ளோஸ் ஆனாலும் நம்மளுக்கு நெகட்டிவ் மீட்டிங் பாயிண்ட் இருக்கு. அப்போ இந்த இடத்துல நமக்கு இருபத்தஞ்சு தொள்ளாயிரம் நேற்றைய அடிப்படையில் பார்த்தீங்கன்னா call seller panic place, put seller panic place நமக்கு இப்படி இருந்தாங்க. இன்னைக்கு அட்டவணையில நம்ம பார்க்கணும். இன்னைக்கு க்ளோசிங் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு எட்நூத்தம்பது, நூற்றி இருபத்தி ஒரு ரூபாய் கால் ஆப்ஷனுடைய க்ளோஸ், புட் ஆப்ஷனுடைய க்ளோஸ் நூற்றி நாற்பது. அப்போ நூற்றி முப்பது ரூபாய் ஏடிஎம் மீட்டிங் பாயிண்ட் கிடச்சிருக்காங்க. அப்போ இருபத்தஞ்சு எட்நூற்றம்பது ப்ளஸ் நூற்றி முப்பதுனா இருபத்தஞ்சு தொள்ளாயிரத்தி எண்பது, புட் ஆப்ஷனுக்கு வந்துட்டு இருபத்தி அஞ்சு எழுநூற்றி இருபது அப்படிங்கிற டேட்டா. அப்போ இன்னைக்கு லோக்கு மேலே தான் மார்க்கெட் இருந்திருக்காங்க. அப்போது காலுடைய லோ அறுபத்தாறு, அப்போ இருபத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி பதினாறு, புட்டோட லோ வந்து நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாய், அப்போ இருபத்தி அஞ்சு எழுநூறே தான் வரும், எழுநூற்றி இருபதே தான் வருது. ஸோ இதை ஒன்று இப்போ கவனிக்கணும். ஆக்டிவ் கான்ட்ராக்ட் என்னன்னு பார்க்கணும். ஆக்டிவ் கான்ட்ராக்ட் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் இருபத்தஞ்சு எழுநூறு புட், இது ஒன்று தான். இது வந்து நல்ல ஒரு மார்க்கெட்டுக்கு பேஸ் சப்போர்ட் ஆயிடுச்சு. அடுத்ததான் கால் இருக்குது. என்ன இந்த மல்டிபிள் கேஜ் அப்படியே ரிவர்ஸில் இருந்திருக்கணும். இதை வந்து ஒரு கொஞ்சம் நல்ல ஜாக்கிரதையாக பார்க்க வேண்டியது. அப்போ நாளை தினம் கால் ஆப்ஷன்ஸ் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலேயும் டுடே ஹை, அதான் நாளைக்கு தினம் எஸ்டர்டே ஹை அதற்கு மேலே இருந்தாலே மார்க்கெட் மேல் நோக்கி போகும். நமக்கு இங்கே என்ன தேவை அப்படின்னா nifty, பேங்க் nifty, சென்செக்ஸ் மூணு பேர்த்துக்கு முரண்பாடு இல்லாமல் இருந்தாலே போதும். ஆனால் ஒரே ஒரு பிரச்சனை இன்னும் இருக்குது நமக்கு. என்ன அப்படின்னா indiavix. indiavix வந்துட்டு ரொம்ப கம்மியாக இருக்கிறாங்க. இதை வந்து மார்க்கெட் மேலே போகிறதையே இப்போ கால் செல்லர் வந்துட்டு நமக்கு ஒரு பேனிக் ஆகிறாங்க அப்படின்னா அந்த பேனிக் சுச்சுவேஷன் இங்கே காட்டவே இல்லை. ஸோ இதையும் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். அப்போ இங்கே என்னன்னா ஒரு ஹெட்ஜே இல்லாமல் மார்க்கெட்டில் ஒரு பெரிய பயம் இல்லாத ஃபியர் இண்டெக்ஸ்ன்னு சொல்லுவோம், அது ஃபியரே இல்லாமல் இருக்கிறாங்க. அதனால இந்த ஒரு பிரேக் அவுட்டை ஒரு என்ஜாய் பண்ணுற அளவுக்கு மார்க்கெட்டில் ஒரு ஹெல்த்தி இல்லை. அதனால இந்த இடம் நமக்கு இது பொதுவாக பார்த்தா நமக்கு நல்ல ஒரு புல்லிஸாக இருக்குது. இது வந்து eighty seventy to eighty percentage ஒரு நல்ல ஒரு புல்லிஸ் மொமெண்டம் தான். ஆனால் இங்கே என்னன்னா ஓப்பன் ஹை அப்படின்னு பேஸ் பண்ணிட்டு மார்க்கெட் ஒரு லென்த்தாக இங்கே இறங்கக்கூடாது.
அப்படி இறங்குச்சுன்னா அது ஒரு பெரிய செல்லிங் ப்ரெஷர் கொண்டு போகும். மார்க்கெட் என்ன பண்ணணும்னா திருப்பி மீண்டும் ஓப்பன் அபவ் க்ளோஸ் நல்லா கொடுக்க கொடுக்க தான் மார்க்கெட்டுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த் கிரியேட் ஆகும். அப்போ நாளை தினம் ஓப்பன் ஹை அப்படின்னு போட்டு மார்க்கெட் ஓப்பன் பிலோவில் க்ளோஸ் ஆகவே கூடாது. நாளை தினம் ரொம்ப ரொம்ப முக்கியம், ஓப்பன் பிலோவில் க்ளோஸே ஆகக்கூடாது. நாளைக்கு ஓப்பனில் கொடுத்துட்டு மார்க்கெட் மேலே போனால் ரொம்ப சந்தோஷம், நல்லதாக இருக்கும். ஆனால் ஓப்பன் ஹை, ஓப்பனுக்கும் ஹைக்கும் டிஃப்ரெண்ட் கம்மியாக வச்சுட்டு ஓப்பன் பிலோவில் ட்ரேட் நடக்கிறாங்க அப்படின்னா ஒரு டேஞ்சர் பாயிண்ட். இப்போ மார்க்கெட்டுக்கு ஆக்டிவ் கான்டாக்ட் படி நமக்கு இருபத்தஞ்சி எழுநூறு நல்ல ஒரு சப்போர்ட் கிடைச்சிட்டாங்க. இப்போ புட் செல்லர் வந்துட்டு ப்ராஃபிட்ல இருப்பாங்க, கால் செல்லர் வந்து பெரிய ஒரு பேனிக் ஜோன்ல இல்லை அப்படிங்கிறதையும் நம்ம கவனத்தில் கொள்ளணும். அடுத்து சென்செக்ஸ். சென்செக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு எண்பத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி எழுபது ஹை, எண்பத்தி மூணு நூற்றி அறுபத்தி மூணு லோ, ஓப்பன் வந்துட்டு எண்பத்தி மூணு ஐநூற்றி ஐம்பத்தி மூணு. அப்போ ஓப்பனுக்கு மேலே ஒரு இரநூறு புள்ளிகளும் ஓப்பன் பிலோவில் ஒரு முந்நூறு புள்ளிகளுக்கும் நமக்கு ஒரு மொமெண்டம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதையும் உன்னிப்பாக கவனிக்கணும். இப்போ நம்ம option chain நம்ம பார்க்கணும். இப்போ அடுத்த மணியாக நமக்கு எண்பத்தி மூணு எழுநூற்றம்பது எடுத்துக்கலாம். அப்போ நம்ம பார்க்கும்போது நமக்கு இந்த இடம் தான். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரீமியத்தை நம்ம செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு இரநூறு ரூபாய் அப்படிங்கிற பாயிண்ட் நமக்கு கிடைக்கிது. அப்போது எண்பத்தி மூணு எழுநூறு, எண்பத்தி மூணு தொள்ளாயிரம், எண்பத்தி மூணு ஐநூறு அப்படிங்கிற ஜோன். இந்த ரெண்டு பிரீமியத்தை என்ன நானூறு பாயிண்ட்னா எண்பத்தி மூணு முந்நூறு, எண்பத்தி நாலு நூறு அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அப்போ இந்த ஜோன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் இரநூறு பாயிண்ட் நமக்கு ஏடிஎம் டிகே எப்படி நடக்கிறாங்க அப்படிங்கிறது பாருங்க. முடிஞ்ச அளவு நீங்கள் வந்துட்டு ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருக்கிறவனையோ அல்லது நல்ல ஹையில் இருக்கிறவனையோ ஜீரோ டு ஹீரோக்கு ட்ரை பண்ணாதீங்க. முடிந்த அளவு டிகே ஏற்பட்டவங்க அவங்க ப்ராஃபிட்டை புக் பண்ணக்கூடிய இடத்துல நீங்கள் வந்துட்டு ஆப்ஷன் பையராக இருந்தீங்க அப்படின்னா ஒரு ஜாக்பாட் மூமெண்ட் கிடைக்கும். அதனால் வந்துட்டு டிகே நடந்தவங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, செல்லர் வந்துட்டு அவங்க ப்ராஃபிட்டை புக் பண்ணக்கூடிய இடம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றாக பார்க்கக்கூடும். அதனால எண்பத்தி நாலாயிரம் எண்பத்தி மூணு ஐநூறு இந்த ரெண்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அவுட்டர் எட்ஜில் இருக்கக்கூடியவங்க யார் வந்துட்டு நமக்கு ஜீரோ நியர் வராங்களோ அவங்க டிகே ஆனதுக்கப்புறம் அவங்கள ட்ரை பண்ணுங்கள். லாஸ் ஆனாலும் ரிஸ்க்கு கம்மியாக இருக்கும், ரிவார்டு வந்து பெருசாக கிடைக்கும். ஸோ அதற்கு தகுந்த மாதிரி மொமெண்டம் நம்ம பண்ணணும். option chain நமக்கு வந்துட்டு நிஃப்டியோட impliedvolatility நம்ம பார்க்கணும்.
Implied volatility பார்த்தீங்கன்னா கால் சைடு குறைவாகவும் புட் சைடு வந்து ஜாஸ்தியாக இருக்காங்க. இது பிரச்சனை இல்லை. ஆனால் மார்க்கெட் வந்துட்டு இந்த குறைவாக impliedvolatility இருக்கிறவங்க எஸ்டர்டே ஹைக்கு மேலே ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே சஸ்டெயின் பண்ணாங்கன்னா அவங்க சைடு ஒரு ஸ்லோ மொமெண்டமாக நல்லா மேலே கொண்டு போகிறக்கும் ஒரு லாங் ரேஞ்ச் கொண்டு போகிறக்கும் வாய்ப்பு இருக்குது. பட் இவங்க ஃபெயிலியர் பண்ணி ஓப்பனுக்கு கீழே ட்ரேட் நடக்கிறாங்க அப்படின்னா இந்த இடம் புட் ஆப்ஷன்ஸ் வந்துட்டு அதை டேக் ஓவர் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கலாம். இப்போ வந்து நமக்கு ஜாஸ்தியான டைம் வேல்யூ இன்னும் வந்து நமக்கு எங்கே இருக்குன்னா புட் சைடு தான் நமக்கு இருக்கிறாங்க. ஸோ அதனையும் ஜாக்கிரதையாக நீங்கள் பாருங்கள். ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் நமக்கு இருபத்தி ஆறாயிரம் காலில் இருக்குது. இந்த பக்கம் வந்துட்டு இருபத்தஞ்சு எழுநூறு புட்டில் இருக்குது. மிட்டாக இருக்கிறது இருபத்தஞ்சு எட்நூற்றம்பது. ஸோ எட்நூற்றம்பதுக்கு மேலேயும் கீழேயும் அப்படிங்கிற இடத்துல அப்போ ஏ இருபத்தஞ்சு எட்நூற்றம்பது கால் வந்து புட்டோட ஹைக்கு மேலே சஸ்டெயின் ஆகிற வரை மார்க்கெட் மேல் நோக்கி போவாங்க. அதே மாதிரி இருபத்தஞ்சு எட்நூற்றம்பது புட் வந்து காலுடைய ஹைக்கு மேலே சஸ்டெயின் ஆனால் மார்க்கெட் இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கும் இருபத்தஞ்சு எழுநூறு வரை. இருபத்தஞ்சு எழுநூறுக்கு கீழே சஸ்டெயின் ஆனாங்கன்னா ஹெவி செல்லிங் வரக்கும் வாய்ப்புகள் இருக்கும். அதனால ட்ரேட் பண்ணுறவங்க ஆப்ஷன்ஸ் ட்ரேட் பண்ணுறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணுங்க. ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங் அப்படிங்கிறது ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணணும். இது வந்து உங்களுக்கு பேசிவ் இன்கம் கிடையாது. உங்களுக்கு உண்டானது வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது தான் ஒரு பேசிவ் இன்கம். நிறைய பேர் வந்துட்டு ஒரு பத்தாயிரம் ஐம்பதனாயிரம் வச்சுட்டு இதை எப்படி நான் மல்டிபிள் பண்ணலாம், சீக்கிரம் மல்டிபிள் பண்ணலாம் தான் ஆப்ஷன் பையராக வர்றீங்க. அதனால ஆப்ஷன் பையருக்கு உண்டானதுல இங்கே indiavix வந்து குறைவாக இருக்கிறதுனால இது வந்து ஆப்ஷன் பையருக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஓடிஎம் ஆப்ஷன்ஸோட ஆக்ஷன் மோட் கம்மியாக இருக்கும். அதனால வந்துட்டு ஆப்ஷன் பையருக்கு ஸ்பீடு இருக்காது, மார்க்கெட் ரொம்ப ஸ்லோ டவுன் ஆகும். அப்போ ஸ்லோ டவுனில் இருக்கும்போது சைடு வேக்கில் போகும்போது நிறைய பேர் ஆப்ஷன்ஸ் பையரில் டிகேலேயே நீங்கள் லாஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால வந்துட்டு ஆப்ஷன்ஸ் ட்ரேட் பண்ணுறவங்களுக்கு ஒரு உரிய காலம் அப்படிங்கிறது indiavix குறைவாக இருக்கிறது ஒரு பெஸ்ட்டாக சொல்ல முடியாது. ஏதாச்சும் ஒன்று எதிர்பாரம் மிகப்பெரிய மொமெண்டம் கிரியேட் பண்ணலாம், ஆனால் அதற்காக எல்லா டைமும் ஆகும் அப்படின்னு நீங்கள் பார்க்க முடியாது. அதனால ஜாக்கிரதையாக ட்ரேட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.